வணக்கம் மக்களே, நம்ம வீட்டு மாட்டு பொங்கல் celebration பார்ப்போமா? மாட்டு பொங்கல் ஆல்வேஸ் ஸ்டார்ட் வித் மாடு கழுவி பெயிந்தாங்க. மாட்டை கழுவலினா சோறு கிடையாது தம்பின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. சரிங்கம்மான்னு சொல்லி வேற வழி இல்லாமல் நானே கழுவிட்டேன். கழுவுறன்னு சொன்னது ஒரு குத்தமாக போயிடுச்சுங்க. பண்ணையில் இருக்க எல்லா மாட்டையும் நம்மளே கழுவ விட்டாங்க. சரி நம்ம மாடு தானேன்னு சொல்லி எல்லாத்தையும் கழுவ ஆரம்பிச்சாச்சு. ஒன்று ரெண்டு மாடு அமைதியாக நின்னாலும் நம்மளோட நாட்டு மாடெல்லாம் படாத பாடு படுத்திருச்சு. அந்த இடம் ஃபுல்லாக பத்து தடவை சுற்றி அந்த இடத்தையே சேரும் சகதியமாக பண்ணிருச்சு. இடியே விழுந்தாலும் அந்த இடத்துல இருந்து நான் நவரவே மாட்டேன்டா, நீ என்ன வேணா பண்ணுடா அப்படின்னு சொல்லி நம்ம எருமை மட்டும்தாங்க அமைதியாக நின்றுச்சு. அப்பாடா வேலை முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகலாமான்னு எங்கள் அம்மாவை கேட்க, ஒழுங்கு மரியாதையாக போய் கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு வான்னு எங்கள் அம்மா சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அடிக்க ஆரம்பித்தேன். நம்ம வீட்டில் எப்பயுமே பெயிண்ட் யூஸ் பண்ண மாட்டோம், காவி மட்டும்தான். இந்த வேலையெல்லாம் மத்தியானமே முடிச்சுட்டு அப்பாடான்னு போய் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அக்கா வீட்டுக்கு அடப்பு, நம்ம தான் போய் பொங்க வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. நானும் ஒரு சின்ன பானையில பொங்க வைப்பாங்க, பொங்கலை தின்னுட்டு வந்துடலான்னு பார்த்தா ஒரு பெரிய அண்டால பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் தீயரிக்கிறேன் தீயரிக்கிறேன், பொங்கல் பொங்கவே இல்லை. இதுல மேக்க சூளம் கிழக்க தான் பொங்கணும்னு வேற சொல்லிட்டாங்க. அதுலயும் ரெண்டு சைடு தான் நெருப்பரிக்கணும்னு வேற சொன்னாங்க. நானும் பொங்குமா பொங்குமான்னு பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. கடைசியில ஒரு வழியா கிழக்கையே பொங்கிருச்சு. ஒரு குலவையை போட்டுட்டு பொங்கலோ பொங்கல்னு சொல்லிட்டு கிழக்க சூரியனை பார்த்து கும்பிட்டு உள்ள அரிசியும் போட்டாச்சு. அடுத்தது என்னன்னு பார்த்தா மேல இருக்கிற நுரையெல்லாம் அள்ளி கீழே ஊத்திட்டு அதுக்கப்புறம் அரிசியை போட்டு பொங்கலும் வச்சுட்டாங்க. வெண்பொங்கல் மாதிரியே சக்கரை பொங்கலும் அதிகமா வைப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில ஒரு படியில போட்டு முடிச்சுட்டாங்க. இதெல்லாம் தாங்க நம்ம அக்கா வீட்டு ஆடுகள். இதெல்லாமே நாட்டாடுகள் தான். உள்ள வந்து செம்மந்தலை கட்டியிருக்காங்க. கடைசியில பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் நிக்கிறாரு. அவர் தான் இந்த டீமுக்கே ஹெட்டு. நம்மளை பார்த்தாவே தெரிச்சு ஓடினாரு. பார்க்கறதுக்கு ஆள் கொஞ்சம் பயங்கரமா பப்ளி மஸ் மாதிரி இருப்பாரு. இந்த ஆட்டெல்லாம் கொண்டாந்து பட்டியல் அடைக்கிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்மளை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடிக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் வரவே மாட்டேன்ருச்சு. அடுத்ததான் நம்ம அக்கா வீட்டு மாடுகளுக்கெல்லாம் காவி பூச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாடு உங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் நம்ம திருப்பூர் சந்தையில வெட்டுல இருந்து காப்பாத்தின மாடு. இந்த மாடு ரொம்பவே சாஃப்ட் நேச்சருங்க. ஆனா இதோட கண்ணு ரெண்டும் பயங்கர மாதிரி நம்ம கிட்ட போனோடனே கயிறு அத்துக்கிட்டு ஓடிடுவேங்கிற மாதிரியே நம்மளை பார்த்துட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லி நானும் வந்துட்டேன். சாமி கும்பிடலாம் வாப்பா அப்படின்னு கூப்பிட்டாங்க. ஐ பொங்கல் அப்படின்னு போனா கடைசியில பூஜையுமே நம்மளே பண்ண விட்டாங்க. நானும் ஒரு பக்தி பரவசத்தோட தேங்காயை உடைக்க, அதுக்கப்புறம் தீர்த்தம் கொண்டு வந்து வைக்க, அதுக்கப்புறம் படப்பெல்லாம் போட, ச்சே எல்லா வேலையும் நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கடைசியா படப்புமே நான் தாங்க போட்டேன். இங்க பாத்தீங்கன்னா கொட்டலையில தாங்க படப்பு போடுவாங்க. கொட்டலையில பொங்கல்ல வச்சுட்டு மறுபடியும் சாமியுமே கும்பிட ஆரம்பிச்சாச்சு. சாமியை கும்பிட்டு திருநீரெல்லாம் கொண்டு போய் மாட்டுக்கு போடலான்னு போனா முதல்ல இருந்த மாடு என்னமோ அமைதியா இருந்ததுங்க. அடுத்து இருந்த மாடு பார்த்தா தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. கூல் டவுன் கூல் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா நானும் திருப்பி வந்துட்டேங்க. பொங்கல்லாம் சாப்பிட்டு அக்கா வீட்டுல இருந்து வர்றதுக்கே மணி ஏழரை ஆயிடுச்சுங்க. இதுதான் நம்ம தோட்டத்துல போட்டிருந்த படப்பு. நம்ம தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கொட்டலை இல்லாதனால வாழை இலையிலே போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்திலயும் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.